திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறை தேவாரத் திருப்பதிகம். தலம் திருக்கோலக்கா. இறைவன் திருத்தாழம் உடையார். இறைவி ஓசை கொடுத்த நாயகி. பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோலக்கா உள்ளான் சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ் உடையும் கொண்ட உருவம் என் கோலோ. பெண்தான் பாகமாக பிறை சென்னி கொண்டான் கோலக்காவு கோயிலா கண்டான் பாதம் கையால் கூப்பவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே உண்டான் நஞ்சை உலகம் உய்யவே. பூன்னல் போரிக்கொள் அரவம் புன்சடை கோணல் பிறையன் குழகன் கோலக்கா மானப்பாடி மறைவல்லானையே பேண பறையும் பிணிகளானவே. மறைவல்லானையே பேண பறையும் பிணிகளானவே. தழுக்கொள் பாவம் தளர வேண்டுவீர் மழுக்கொள் செல்வன் மரிசேரங்கையான் குழுக்கொள் பூத படையான் கோலக்கா இழுக்காவண்ணம் ஏத்தி வாழ்மினே. மயிலார் சாயல் மாதோர் பாகமா எயிலார் சாய எரித்த எந்தை தன் குயிலார் சோலை கோல காவையே பயிலா நிற்க பறையும் பாவமே. கோலக்காவையே பயிலா நிற்க பறையும் பாவமே.
வெடிகொள் வினையை வீட்ட வேண்டுவீர் கடிகொள் கொன்றை கலந்த சென்னியான் கொடிகொள் விழவார் கோலக்காவுள் எம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே. எம் அடிகள் பாதம் அடைந்து வாழ்மினே. நிழலார் சோலை நீல வண்டினம் குழலார் பண்செய் கோலக்காவுளான் கழலால் மொய்த்த பாதம் கைகழால் தொழலார் பக்கல் துயரம் இல்லையே. கைகழால் தொழலார் பக்கல் துயரம் இல்லையே. எரியார் கடல் சூழ் இலங்கை கோந்தனை முறியார் தடக்கை அடர்த்த மூர்த்தி தன் குறியார் பன்செய் கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்குமே. கோலக்காவையே நெறியால் தொழுவார் வினைகள் நீங்குமே. நாற்றமலர் மேல் அயனும் நாகத்தில் ஆற்றல் அனை மேலவனும் காண்கிலா கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா கூற்றம் உதைத்த குழகன் கோலக்கா ஏற்றான் பாதம் ஏத்தி வாழ்மினே. பெற்ற மாசு பிறக்கும் சமணரும் உற்றதுவர் தோய் உருவிலாளரும் குற்ற நெறியார் கொள்ளார் கோலக்கா பற்றி பரவ பறையும் பாவமே. குற்ற நெறியார் கொள்ளார் கோலக்கா பற்றி பரவ பறையும் பாவமே. நலங்கொள் காழி ஞான சம்பந்தன் குலங்கொள் கோல காவுளானையே வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார் உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் திருவீழிமிழலையில் அருளிச் செய்த நட்டபாடை பண்ணில் அமையப்பெற்ற தேவார திருப்பதிகம். இறைவனுடைய அட்டமூர்த்தி தத்துவம், எண் குணங்கள், எண் அலங்கார பாடல்களாக அமையப்பெற்றிருக்கின்றன. வேறாய் உடனானான் என்ற இரண்டாவது பாடலில் உள்ள சொற்றொடரின் மூலம் சைவ சித்தாந்த சாத்திர கோட்பாட்டையும் நிறுவியிருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான் படையார் மழு உடையான் பல பூத படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான் விடையார் கொடி உடையான் இடம் வீழிமிழலையே. ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோசையோடெட்டு திசைதானாய் வேறாய் உடனானான் இடம் வீழிமிழலையே. வம்மின்னடியீர் நாள் மலர் இட்டு தொழுதுய்ய உம்மன்பினோடு எம் அன்பு செய்தீசன் உரை கோயில் மும்மென்றிசை முரல் வண்டுகள் கொண்டி திசை எங்கும் விம்மும் பொழில் சூழ் தன் வயல் வீழிமிழலையே. பண்ணும் பதம் ஏழும் பல ஓசை தமிழ் அவையும் உள் நின்றதோர் சுவையும் ஒரு தாளத் தொலி பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானான் இடம் வீழிம் மிழலையே. ஆயாதன சமயம் பல அறியாதவன் நெறியின் தாயானவன் உயிர்கட்கு முன் தலையானவன் மறைமூ தீயானவன் சிவன் எம் இறை செல்வ திருவாரூர் மேயானவன் உறையும் இடம் வீழிம் மிழலையே. தீயானவன் சிவன் எம் இறை செல்வ திருவாரூர் மேயானவன் உறையும் இடம் வீழிம் மிழலையே.
கல்லால் நிழல் கீழாய் இடர் காவாய் என வானோர் எல்லாம் ஒரு தேராய் அயன் மறை பூட்டி நின்றுய்ப்ப வல்லாய் எரி காற்றிற்கு அரி கோல்வாசுகி நான்கல் வல்லாய் எரி காற்றிற்கரி கோல்வாசுகி நான்கல் வில்லால் எயில் எய்தான் இடம் வீழிம் மிழலையே. வில்லால் எயில் எய்தான் இடம் வீழிம் மிழலையே. கரத்தான் மலி சிரத்தான் கரி உரித்தாயதோர் படத்தான் புறத்தார் பொடி படத்தன்னடி பனி மூவர்கட்கோவா வரத்தால் மிக அளித்தான் இடம் வளர் புன்னை முத்தரும்பி விரைத்தாது பொன்மணியீன்றணி வீழிம் மிழலையே. முன்னிற்பவர் இல்லா முரண் அரக்கன் வட கையிலை தன்னை பிடித்தெடுத்தான் முடி தடந்தோள் இரவூன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாழ் பேரொடும் கொடுத்த மின்னர் பொலிசடையானிடம் வீழிம் மிழலையே. பண்டேழ் உலகுண்டான் அவை கண்டானும் முன் அறியா ஒன்றி உரு ஆனான் உரை கோயில் நிறை பொய்கை வந்தாமரை மலர்மேல் மட அன்னம் நடை பயில வெண்தாமரை செந்தாதுதிர் வீழிம் மிழலையே. வெண்தாமரை செந்தாது உதிர் வீழிம் மிழலையே. மசங்கல் சமன் மண்டை கயற் குண்டக் குணம் இலிகள் இசங்கும் பிறப்பறுத்தான் இடம் இருந்தேன் களித்திரைத்து பசும்பொன் கிளி களிமஞ்சைகள் ஒளி கொண்டெழு பகலோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழிம் மிழலையே. வீழும் மிழலை மேவிய விகிர்தந்தனை விரைசேர் காழின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல கேட்டார் அவர் எல்லாம் ஊழின் மலிவினை போயிட உயர்வான் அடைவாரே. யாழின் இசை வல்லார் சொல்ல கேட்டார் அவர் எல்லாம் ஊழின் மலிவினை போயிட உயர்வான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம்.